ரெண்டே நிமிஷம், ரெண்டு குழந்தைய ரெஸ்ட் ரூம் போய் லேட் பண்ணிட்டாங்க, இந்த வந்துட்டாங்க. ஒரே நிமிஷம் எங்களுக்காக வெயிட் பண்ணுங்க. San, shi, yo, sha, karate, ich, ni, san, sei, go, ruk, ich, sich, yu, sa, ich, ni, san, sei, go, ruk, ich, sich, yu, sha. Taisho goshi, side bind. Ich, ni, san, sha. Karate, ich, ni, san, sei, go, ruk, ich, sich, yu, sa, ich, ni, san, sei, go, ruk, ich, sich, yu, sha. Esita sugi. Ich, ni, san, sei, go, sha. Karate, ich, ni, san, sei, go, ruk, ich, sich, yu, sa, ich, ni, san, sei, go, ruk, ich, sich, yu, sha. Let's go on. Akashi. Ich, ni, san, sei, go, sha. Karate, ich, ni, san, sei, go, ruk, ich, sich, yu, sa, ich, ni, san, sei, go, ruk, ich, sich, yu, sha. Jodan uke. Ich, ni, san, sei, go, sha. Karate, ich, ni, san, sei, go, ruk, ich, sich, yu, sa, ich, ni, san, sei, go, ruk, ich, sich, yu, sha. Gedan barai. Ich, ni, san, sei, go, sha. Karate, ich, ni, san, sei, go, ruk, ich, sich, yu, sa, ich, ni, san, sei, go, ruk, ich, sich, yu, sha. Taisho down, I must strike. Ich, ni, san, sei, go, sha. Karate, ich, ni, san, sei, go, ruk, ich, sich, yu, sa, ich, ni, san, sei, go, ruk, ich, sich, yu, sha. Aurip. Taxlo bridge. Ni, san. Let's go on.
Uchimawashigeri. Ichi, ni, san, shi, go, sha. Karate. Ichi, ni, san, shi, go, roku, hachi, shichi, kyu, sa. Ichi, ni, san, shi, go, roku, hachi, shichi, kyu, sha. Yoko geri. Ichi, ni, san, shi, go, sha. Karate. Ichi, ni, san, shi, go, roku, hachi, shichi, kyu, sa. Ichi, ni, san, shi, go, roku, hachi, shichi, kyu, sha. Mae geri. Jodan mae geri. Ichi, ni, san, shi, go, sha. Karate. Ichi, ni, san, shi, go, roku, hachi, shichi, kyu, sa. Ichi, ni, san, shi, go, roku, hachi, shichi, kyu, sha. That's me. Sit down. Go back.
சாகச நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வு, ஒருவர் மார்பில் வைத்துள்ள கற்களை கையில் எந்த ஆயுதமும் இல்லாமல் வெறும் கைகளால் உடைத்து சாதனை படைக்க வருகிறார்கள் ஸ்ரீமதி கனிஷ்கா, விஸ்வரூதா, சித்திக்ஷா, ஜெய்ஷன்.
ஓகே. அக்கா, ஒரு ரெண்டு பேருக்கு பிளாக் பெல்ட் கொடுக்குறோம். அது மட்டும் சொல்லிடுங்க. விஷால், யஸ்வந்த், ரெண்டு பேர்.
அனைவரும் கைதட்டி அவர்களுக்கு உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விஷால் மகிழ்கிறது. உடைத்து தன்னுடைய சாகசத்தை
ஓய். ஷா.
முன்னாடி வா, முன்னாடி பாரு, முன்னாடி டக்குன்னு முன்னாடி வர சொல்லு, காலை முன்னாடி வைமா. ஏய் சா அடி வேகமா.
ஸ்ரீமதி கனிஷ்கா, விஸ்ருதா, சித்திக்ஸா, ஜெய்சன்.
அவரே ஷமரை ஓஷவுட். கிருஷ்ணராஜ் கிளம்புறா.
கிரேஸ்.
ஐயோ ஷா ஹேய் ஷா
அருமை அருமை. பொங்கல் விழா குழு மனதார பாராட்டுகிறது.
அவரே ஷமரை ஓஷவுட்.
இதில் பங்கேற்க இருக்கும் நண்பர்கள் தருண், சர்வின், ஆட்லின் மற்றும் காயத்ரி. சூலூர் பொங்கல் விழாவின் 31ஆம் ஆண்டு விழாவின் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக இன்று வந்துவிட்டார்கள். தருண், சர்வின், ஆட்லின் மற்றும் காயத்ரி. அவர்கள் ஓடு உடைக்கும் பொழுது நீங்கள் தட்டும் கைத்தட்டு அந்த சத்தத்தை பிளக்க வேண்டும், விண்ணை பிளக்க வேண்டும்.
டக்குன்னு டீசல் கையில வச்சுக்க, டீசல். ஏய் ஷமரை குமுதடாதி. ஏய் ஷா பார்த்து ஊதுன்னு மேல அடிக்கும். தள்ளி கையை தைய டுக்கு தூக்கு, டக்குன்னு தூக்கிடு. அஜ்மி
பற்றி எரிகிறது ஓடு, உடைக்க தயாராக இருக்கிறார்கள் எங்கள் வீரர்கள்.
கையை டக்குன்னு தூக்கு.
இதோ அதில் இரண்டு பெண்கள். கைதட்டுங்க பார்க்கலாம் உங்களுக்கு.
சரணு சரணு
அருமை அருமை அருமை.
தூக்கி விட்டு டக்குன்னு
இதோ தங்கள் நிலையில் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
கையை டக்குன்னு எடுத்து.
இதோ பற்றி எரிகிறது உங்கள் கண்முன்னே ஓடு. தீ அவர்களுக்கு ஒரு பொருட்டல்ல, இலக்கு மட்டுமே அவர்களுக்கு லட்சியமாக இருப்பதால் இதோ நோக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஷமரை எச் ஏய் ஷா
அழகு அழகு அழகு. உடைந்தது ஓடல்ல, அவர்களின் நெஞ்சுரம். அருமை. பொங்கல் விழா குழு சார்பில் உங்களை நெஞ்சார வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஷமரை
ஓ அழகு அழகு. கைதட்டுங்கப்பா.
எச் ஏய் ஷா
இது உங்கள் வீட்டு பிள்ளைகள். இதோ அழகு அழகு, நல்ல அழகியல் விளையாட்டு.
அவரே ஷமரை அஜ்மி
அனைவரையும் பொங்கல் விழா குழு நெஞ்சார வாழ்த்துகிறது.
இதோ மரப்பலகைகள் தயாராகிவிட்டன. நம் காயத்ரி காயத்ரி தேவியாக அவதாரம் எடுக்கிறார்.
சமனை மக்ஷோப்
அழகேசன், காந்தியடிகள் தான் சொன்னார், பெண்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு நகங்களை கூர்மையாக வளருங்கள்னு.
மக்ஷுபுராய் செக்ஸைசோ கெக்ஸிடாய் யான்சனே யோய் ஷா.
அழகு அழகுமா, அற்புதம்.
அழகு.
தன் காலால் இப்பொழுது மரப்பலகையை உடைத்து தனது தீரத்தை காட்டியிருக்கும் காயத்ரி அவர்களை விழாக்குழு சார்பில் வாழ்த்துகிறோம். இதோ அடுத்து
கராத்தே கற்றுக்கொண்டால் பெண்கள் தங்களை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
அருமை.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் காயத்ரி.
இந்த அற்புத அவரது இலக்கு மரப்பலகை மட்டுமே.
குமிதராஜ் யோய் ஷா.
அர்ஜுனனாக இலக்கை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்.
அஜ்மி
அழகு அழகுப்பா, சூப்பர். கைதட்டுங்க பாருங்க, சூப்பர்ப்பா. தருண், MS Tarun.
வாழ்த்துக்கள் தருண், வாழ்த்துக்கள்.
சமரை
ஆமாம் ஆமாம்,
சமரை அஜ்மி
உங்கள் அப்பாவை நினச்சிட்டே உத பிரகுல், கரெக்டாக இருக்குது, குறி தவறாமல் இருக்குது.
அப்போ தான் கரெக்டாக இருக்கு.
ராமுவை நினச்சிட்டே உத.
அஜ்மி
அருமை அருமை.
சூப்பர், அருமைப்பா,
ராமு எச்சரிக்கையாரு. அருமை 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 பிரகுல், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சூப்பர், அழகு அழகு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சமரை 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 குமதராஜ் யோய் ஷா அஜ்மி
அருமை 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 கிஷோர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அவரே குமதராஜ் யோய் யா அஸ்வி.
ஓ ஓ ஓ, எல்லாம் தாண்டி போகுதப்பா. ம். பார்த்து பார்த்து பார்த்து. ஓ, கனகராஜனுக்கே கரெக்டாக வந்துடுச்சு.
அஸ்வி.
அண்ணன் சொல்கிறாரு இங்கே தான் வருனாரு, குறிவாத்து சொன்னார், வந்துடுச்சு.
அக்கா நல்ல வேளை எந்த இடம் தப்பிச்சுது.
பாவந்த அழகேசு அண்ணன் அது இடி தாங்கியே தாங்கிக்குவார், கவலைப்படாத.
தலையில் ஒன்றும் இல்லையில, அதனால் பயந்துட்டார்.
ஓ
சுமரை
ஜபதுர
குமதராஜ் யோய் யா அஸ்வி.
பிளானை உங்களோட வச்சுக்காதீங்க, எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுங்க.
Pragul Pragul, one more one more. அடிபடாம ஏமாத்தக்கூடாது. அஸ்மி
அப்பா
அஸ்மி.
தம்பி, இந்த வித்தியெல்லாம் உங்கள் அப்பாட்ட கொஞ்சம் காட்டேன் சாமி.
நல்லா வாய் வாயா பார்த்து கொடுறா பிரகுல்.
இது பார்த்தீங்கன்னா இது ஸ்போர்ட்ஸ் கராத்தே, இது ரியல் கராத்தே.
பாரு எத்தனை பேர் சந்தோஷப்படுறாங்க பாரு.
அது சும்மா ஒரு காட்டணும், நம்ம யார் கராத்தையும் தப்பாக சொல்லல. பட் ஸ்போர்ட்ஸ் கராத்தே எங்கள் கராத்தே கிட்ட நிற்க முடியாது. அதுக்காக அவங்க ஐடியா பண்ணியிருக்கிறாங்க. அவரே
நன்றி.
அருமை அருமை அருமை
அத்தனை பேரையும் நெஞ்சார வாழ்த்தி மகிழ்கிறது சூலூர் பொங்கல் விழாக்குழு.
சுமனரை அவங்களுடைய முயற்சி பழகெல்லாம் இல்லை, உண்மையான பழகை தான்.
அருமை அருமை அருமை.
சுமனை ஓ
உடைத்து சாகசத்தை நிகழ்த்த இருக்கிறார் ஐயப்பன் அவர்கள். நாங்கள் உரிச்சட்டியை கண்ணை கட்டிக்கிட்டு தான் அடிச்சிருக்கிறோம், கால்லையே உடைக்கிறாங்க இங்கே.
நீங்கள்லாம் நாளைக்கு உரியடிக்கிறதுக்கு வந்துடாதீங்கன்னு. எங்கள் பையங்களுக்கெல்லாம் பிள்ளைகளுக்கு பரிசு கிடைக்காது. ஐயப்பா, நாளைக்கு கலந்துராத உறியடிக்கிறதில்ல, சரியா? நீ இப்போ காலையிலேயே இந்த அடி அடிக்க போகிற.
シャマナイコマデラジよいヘヤアジ
என் மகனுது முடிஞ்சிருச்சுல்ல, அதனால் வாய் வருதா? பிரகுல் களமிறங்கு, கொஞ்சம் சவுண்டு வருது. சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை.
あれアジミ
அப்படியே மலர்களை தூவி வாழ்த்தியாச்சு பொங்கல் விழா குழுவினரை. அருமை அருமை.
わたかないかまてアジミ Sorry. Ajmi. Sorry, Jaka. Ajmi. Sorry, Ajmi. Ore, Ajmi. Ajmi, Chuko. Sorry. Chuko, Chuko. Sorry, ore. Sorry. Chuko. Chuko, Chuko, pass. Chuko, Chuko. Pass, Chuko. Amen. Ore. Amen. Shamanai. Shushanai. Watakanai. Amen. Kumataraji, yoi. Sha.
எந்த இந்த பக்கம் இங்க அடிக்கூடாது, இங்க அடிக்கணும், இங்க அடிச்சா உடையாது. ஏய் கிரிப் அப்படி. சா அடி வாமா. அண்ணா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நெக்ஸ்ட்.
தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சா ஐ.
ராமுவை நினைச்சுக்கோ பிரகுல். பாத்தியா, கரெக்டாக சொன்ன பாத்தியா? அடுத்து ஜெயமாருதி தேக பயிற்சி சாலையினுடைய பளு தூக்குதல், சிலம்பம், வீர விளையாட்டுக்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் பொன் கந்தசாமி மற்றும் சூகா சிவகுமார், SK Bhaskar மற்றும் திரு சதீஷ் அவர்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து சிவா சிலம்பம் அகாடமி சிவகுமார் வழங்கக்கூடிய சிலம்பம் மற்றும் வீர விளையாட்டுக்கள். அதைத் தொடர்ந்து ஆனந்த யோகம் முருகானந்தம், லோகநாதன், நித்யானந்தம் இவர்களுடைய ஒருங்கிணைப்பிலே யோகாசனம் மேடையிலே நிகழ்த்த இருக்கிறார்கள். அவர்களையும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கொங்கு கோவிந்தசாமி அவர்களையும் குமரேசன் அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். மிக அருமையாக கராத்தே நிகழ்வினை வழங்கியவர்களுக்கு சிறப்பு செய்து கொண்டிருப்பவர்கள் கொங்கு கோவிந்தசாமி அவர்கள், ஒன்றிய பொருளாளர் வடிவேல் அவர்கள், முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் செல்வராஜ் அவர்கள், முன்னாள் நகரச் செயலாளர் ஜெகநாதன் அவர்கள்.
அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குபவர் SRS Sivakumar மற்றும் முன்னாள் நகர செயலாளர் ஜெகநாதன் அவர்கள். பொறியாளர் குமரேசன் அவர்களுக்கும் திரு வடிவேல் அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது பொங்கல் விழா குழு சார்பாக. அடுத்த நிகழ்வு ஜெயமாருதி தேகப்பயிற்சி சாலையினுடைய பளுதூக்குதல், சிலம்பம் மற்றும் வீர விளையாட்டுக்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து
¡Alarma! El ritmo fatal. La bomba.
Jiyoi. Front side, Sanjita Jiyoi. Ajmi. Sudan Sagi. H. D. Sam. Sei. Yo. Sa. Yardi. H. D. Sam. Sei. Yo. Ruk. H. Sich. U. Sa. H. D. Sam. Sei. Yo. Ruk. H. Sich. U. Sa. Rip. Shamanui. Wash out. கொடுப்பாங்க. அது போக மீதி செலவுகள் இருக்குது. ரூம்லேருந்து எல்லா செலவும் இருக்குது. போயிட்டு வரணும் குறைஞ்சது ஒரு 1.75 லட்ச ரூபா வேணும். அதுக்கு வந்து பொங்கல் விழா குழு வந்து முழு ஆதரவு கொடுத்து இந்த அளவுக்கு நாங்களும் வளர்ந்துருக்கிறோம். அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
ஆக தா மன்னவன் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்.